திமுக முன்னாள் பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான க. அன்பழகன் அவரின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு குடியாத்தம் திமுகவினர் அவரின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர் மற்றும் ஒன்றிய திமுக சார்பில் திமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான க. அன்பழகன் அவரின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகில் அவரின் படத்திற்கு நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் மாலை அணிவித்து மலர்களை தூவி மரியாதை செலுத்தினர். அதேபோல் குடியாத்தம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மறைந்த க. அன்பழகன் அவரின் படத்திற்கு ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்யானந்தம் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மலர்களை தூவி அஞ்சலி செலுத்தினர். இதில் மாவட்ட துணை செயலாளர் அரசு, நகர்மன்ற உறுப்பினர்கள் புஷ்ரா இர்பான், ரேணுகா பாபு, சுமதி மகாலிங்கம், துணை செயலாளர் ஜம்புலிங்கம், தாட்டினாம்பள்ளி பஞ்சாயத்து தலைவர் சக்திதாசன், அண்ணாதுரை, ஜெயபிரகாஷ், தண்டபாணி உள்ளிட்ட நகர ஒன்றிய திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.